காஞ்சிபுரம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பூக்கடை R.T.சேகர் பிறந்தநாள் விழா. முன்னாள் அமைச்சர் we. Somasundaram உள்ளிட்ட ஏராளமானோர் வாழ்த்து. காஞ்சிபுரத்தில் எம்ஜிஆர் மன்ற செயலாளர், முன்னாள் நகரமன்ற தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் பட்டு வாரிய தலைவரான பூக்கடை R.T.சேகர் அவர்களின் பிறந்தநாள் விழா மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்றது. இதில் பூக்கடை சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. R.D. Perumal தலைமையில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் VR Manivannan, அவைத் தலைவர் கோவிந்தராஜ், பொன்கே பழனி, சேவல் பத்மநாபன், மில் பத்மநாபன், பாஸ்கர், வழக்கறிஞர் காமேஷ் குமார், சம்பத், அருள்குமார், சீனு, பிரதிநிதி டெல்லி பர்ஷீர் பாய், சத்யா, மணிகண்டன், பழனி, ஹரிகிருஷ்ணன், மோதிலால், பகுதி செயலாளர் கோல்ட்ரவி, மகளிர் அணி நிர்வாகிகள் லீலாவதி, மது, லதா, சித்ரகலா, சங்கீதா, ஏழுமலை, பச்சையப்பன், சுகுணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பூக்கடை சத்திரம் பகுதியில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.